கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன காரணம்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ், வியூஸே சரியாக போகல. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டேஸ்வரி ஃபோன் வருதுன்ட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. வெளியில் போய் பேசிகிட்டு இருக்க அந்த சமயம் பார்த்து சந்திரா யாருக்கும் தெரியாமல் இந்த ஏட்டையாவோட ஃபோனை எடுத்துகிட்டு போய் வந்து வாசலில் வந்து ரோட்டில் தூக்கி போட்டுடுறாங்க. அக்கா கையில் வந்து இப்போதைக்கு கிடைக்காம பண்ணியாச்சு, மொதல் வேலையாக அதை போய் நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரா போய் ஃபோனை எடுக்கலான்னு போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே அங்கே இந்த ரோட்டில் விளாண்டுட்டு இருந்த பசங்க அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்க பின்னாடியே சந்திரா போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா வந்து அந்த ஃபோனை வந்து கிடைக்கல. அந்த பசங்க எங்கே போனாங்கன்னு தெரியலையே, என்றைக்கா இருந்தாலும் அந்த ஃபோனில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சாகணும். ஏன்னா நம்ம வீட்டுக்காரர் வந்து ரொம்ப நாளாக வந்து தேடிக்கிட்டு இருக்க விஷயம், அதை நம்ம விட்டுறக்கூடாது. இப்படி கைக்கு கிடச்சி கோட்டை விட்டுட்டோமே, இப்போதைக்கு அக்காவுக்கு பார்க்கல, அது வரைக்கும் நம்ம ஆறுதலாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ரூமுக்கு வந்து பார்த்தா சாமுண்டேஸ்வரிக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்குது. எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே வெளியாள் யாரும் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அன்றைக்கி அப்படி தான் வந்து நம்ம வீட்டில் அடிக்கடி நம்மக்கிட்டேருந்து ஏதாவது ஒரு பொருள் வந்து காணா போயிட்டே இருக்கே, இப்படி இருக்க சரி கிடையாது, அப்படியேன்னு அந்த செல்ஃபோனில் இருக்கும், நம்ம எக்காரணம் கொண்டும் அதை பாத்திரக்கூடாது அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, நமக்கு தெரியாத ஒரு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அதில் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயம் அடுத்த நாள் காலையில் விடிஞ்சோடனே இந்த பக்கம் மாப்பிள்ளையை கூப்பிட்டு ராஜாவை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. மாப்பிள்ளை, நம்ம வீட்டில் வந்து கேமரா எல்லாத்தையும் பொருத்தணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஆச்சு திடீர்னு எதுக்காக இப்படி வந்து கேட்குறீங்க அத்தை, எனக்கு தெரிஞ்சுக்கலாமா? இல்லை மாப்பிள்ளை, நேற்று ராத்திரி என் ரூமில் ஒரு ஃபோன் ஒன்று வச்சுருந்தேன், கடையில் போய் ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து திடீர்னு வந்து பார்க்குறேன், பார்த்தா ரூம்லேருந்து காணாம போயிடுச்சு. என்னத்த சொல்கிறீங்க, நம்ம வீட்டுக்குள்ளே யார் வந்திருக்க போகிறா? அதான் எனக்கும் புரியல மாப்பிள்ளை, இது மொதல் தடவை கிடையாது. இப்போ துர்கா சொன்னபடியே வந்து ஏற்கனவே என்னோடய வளையல் எப்படி போணுச்சுன்னு வேற தெரியல. இந்த மாதிரி அடிக்கடி ஒவ்வொரு பொருளாக வந்து இப்போ காணா போயிட்டுருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதை யார் செய்கிறா என்ன செய்கிறாங்கிறது எனக்கு தெரிஞ்சாகணும். நீங்கள் நாளைக்கு முதல்ல ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் CCTVயை வந்து கரெக்டாக ரெடி பண்ண சொன்னோன்னே, சரிங்க அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் நாளைக்கே வந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சந்திரகலாவுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னே தெரில. ஆஹா, அக்கா ரொம்ப சுதாரிச்சிட்டாலே, இனி நம்மளால் வந்து எதுவுமே செய்ய முடியாது. ஒரு வேளை வந்து இதை முன்கூட்டியே வச்சுருந்தா நம்ம மாட்டியிருந்தால் என்னத்துக்கு ஆகிறது, இவன் வேற எப்படியாவது இவனை பிடிச்சி கொடுக்கலான்னு நம்ம நினச்சா எல்லாம் தலைகீழ போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சின்னத்தை வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சிவனாண்டிக்கு வந்து எல்லா விஷயத்தையும் இந்த ஃபோன் சம்மந்தப்பட்டது வந்து சொன்னோன்னே, நல்ல வேளை, ஆமாம் அந்த ஃபோனு எங்கே இருக்குது அப்படிங்கிறப்ப எனக்கு தெரியலைங்க, 4-5 பசங்க வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த பசங்க எந்த கடையிலையாவது போய் கொடுத்துட்டு காசு வாங்கலாம்னு நினப்பாங்க. அது மாதிரி எந்த கடையில் வந்து பழைய பொருள் கொடுக்குறாங்களோ அதை காசு கொடுக்குறாங்களோ அவங்கள முதல்ல வந்து எப்படியாவது வந்து அந்த பசங்களை கண்டுபிடிச்சி பாருங்கள், பார்த்தீங்கன்னா 4 பசங்க அப்படின்னு சொன்னோன்னா சரி சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழைய கடையில் வந்து மொதல் வேலையாக வண்டி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்துவேலை அழைச்சிட்டு என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப இந்த விஷயம் சொன்னோன்னா, ஆமாம் ஆமாம் அவன் ஒரு பெரிய வேலை பார்த்து வச்சுட்டு போயிருக்கான், அவன் வந்து மொதல் வேலையாக நம்ம இப்போ கடைக்கெல்லாம் போய் விசாரிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவனாண்டி போய் ஒவ்வொரு கடையாக வந்து விசாரிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே இந்த பசங்க வந்து அந்த ஃபோனை வந்து கரெக்டாக இங்கே கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அந்த காசு வாங்கிட்டு இந்த பக்கமாக வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்க சமயத்தில் கரெக்டாக வந்து இங்கே அவங்களுக்கு தேவையான வந்து ட்ரெஸ்ஸு, பொம்மை, பேட்டு, பாலெல்லாம் எடுத்துகிட்டு தனியாக 4 பசங்க வர்றதை பார்த்தோன்னே சிவனாண்டி ஆளுங்க வந்து பார்த்துட்டு கேட்குறாங்க. கேட்டோன்னா வந்து டேய் சொல்லுங்கடா, உங்களுக்கு மேற்கொண்டு வேறு ஏதாவது வந்து காசு வேணாலும் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி இந்த இடத்துல ஃபோன் ஏதாவது எடுத்தீங்களா அப்படிங்கிறப்ப, ஆமாம் எடுத்தோம், இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள், எந்த இடத்துல கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா அந்த கடையோட அட்ரஸை வந்து சொன்னோன்னே இந்தாங்க வச்சுக்கோங்கன்னா அவருக்கு அந்த பசங்களுக்கு வந்து காசை கொடுத்துட்டு இந்த பக்கம் போகிற சமயத்திலே வந்து தகவல் வந்து சிவனாண்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டோம், இப்போ அந்த கடைக்கு தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. பார்த்தா தான் தெரியுது அந்த கடை வந்து பசங்கக்கிட்டேருந்து வாங்கிட்டாங்க தவிர அந்த ஓனர் கரெக்டாக வந்தப்போ இந்த ஃபோனை தானே நம்ம நேத்திக்கு வந்து அந்த சாமுண்டேஸ்வரி அவங்களுக்கு கொடுத்தோம், அது என்னடான்னா நம்ம கடைக்கே திரும்ப வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து மறுபடியும் வந்து ஃபோன் பண்ணலான்ட்டு யோசிக்கிறப்ப கடைக்குள்ளே நுழையிறாரு. கடையில் போய் கேட்குறாரு சிவனாண்டி, சார் இது ஒன்றும் விற்கிறதுக்கு இல்லை, இது ரிப்பேருக்கு வந்தது தான் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னா யாருன்னு அப்படின்னு சொன்னோன்னா இந்த மாதிரி சந்திரகலாவோட அக்கா அப்படி சாமுண்டேஸ்வரி இருக்காங்களா அவங்களோடதுன்னு சொன்னோன்னே இந்த பதில் சொல்ல முடியாமல் தடுமாறுறாரு சிவனாண்டி. அதோட முடியுது.